Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tussar collections, tussar silk saree. So இந்த saree collections வந்து பார்த்திங்கன்னா 1255 ரூபாயில் இருக்கக்கூடிய tussar digital silk saree collection நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டே இருக்காங்க. ஸோ இது மூணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்ன். இதில் வந்து இன்னும் எல்லாமே ஒரே பேட்டர்ன்னா ஸ்லைட் சேஞ்சஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ எனக்கு இந்த கலர் ரொம்பவே பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு. கிரே வித் ப்ளூ பார்ப்போம். அடுத்து ஃபஸ்ட்டு க்ரீன் பார்த்துட்டு வருவோம். இது முந்தான
ப்ளவுஸ் வந்து இந்த பொடி பூ தான்.
ப்ளவுஸ் வந்து உல்டாவாக மடிச்சு வச்சுருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ். குட்டி குட்டி பூவாக வருது ப்ளவுஸு. சாரி உள்ள ஃபுல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைனாக வருதுங்க. அவ்வளோதான். டபுள் சைடு நல்லா அழகான பார்டர், ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதனால நல்லா உங்களுக்கு ஒரு பட்டு லுக்கில், ஒரு நல்லா ஃபேன்சியான லுக்கில் தெரியும் இந்த saree collection. Tussar sarees. So இந்த டசர் பட்டு லுக் saree collection நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ என்னோட ஃபேவரட் பார்ப்போம். அழகான ஒரு சிமெண்ட் கலர் பேக்ரவுண்டில் வித் ஸ்கை ப்ளூவில் வந்து பார்டரும், இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பூக்களாக இருக்கிற மாதிரி இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாக பெரிய பெரிய பூக்களாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பார்டர் தாங்க அல்டிமேட்டாக இருக்குது. பார்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்டர் பாருங்கள். ஸோ நம்ம வந்து ப்ளீட்ஸ் எடுக்கும்போது இந்த பார்டர் தான் நம்ம ஷோல்டரில் வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். எப்பயுமே எனக்கு சாரீ பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பார்டர் அட்ராக்டிவாக இருக்கான்னு தான் பார்ப்பேன். அந்த மாதிரி பார்டர் அட்ராக்டிவாக இருந்துச்சு அப்படின்னாலே சாரீ வந்து ரொம்ப அழகாக தெரியும். ஸோ எனக்கு ஃபேவரட் அவங்க மடிச்சிட்டு இருக்க அந்த ஸ்கை ப்ளூ பார்டர் இருக்கக்கூடிய இந்த சாரீ தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து க்ரீன். ஸோ பாசிப்பயிர் பச்சை பார்க்கலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய பூ டிசைன். பார்டர் பாருங்கள், இதான் பார்டர். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்தும் அவங்களுக்கு அதே பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான், கலர் மட்டும்தான் அவங்களுக்கு வேரி ஆகுது. இது முந்தான, இது ப்ளவுஸ். குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரீ உள்ள லுக் இருக்கக்கூடிய சாரீ.
ஹாய் குட்டி, உனக்கா 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓடியாந்துட்டேன். 54.
ஸோ அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் சாரீ இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இது வந்து முந்தான,
ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி.
இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்க ஒரு டிசைன் பாருங்கள்.
ஸோ சாரியோட அழகான லுக் பாருங்கள். ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது எனக்கா ரேட் சொல்லிட்டேன், திருப்பி காட்டுங்க. இந்த சாரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1255. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.